Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சூரான மணிக்காலை சார்பாக சிவகங்கை மாவட்ட விளாங்காட்டு கிருஷ்ணமூர்த்தி சேர்வை நினைவாக பாண்டி எம்மாள் அவரது வெள்ளி ராஜா காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
என் எஃப் சி சீமான் நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சூரான மணிக்காலை சார்பாக சிவகங்கை மாவட்ட விளாங்காட்டு கிருஷ்ணமூர்த்தி சேர்வை நினைவாக பாண்டி அம்மாள் அவரது வெள்ளி ராஜா காலை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என் எஃப் சி மாவீரன் சீமா நினைவாக
நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொதுச் செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞரின் எழுச்சி நாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் பச்சேரி சி ஆர் சுந்தரராஜன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
கடந்த சுற்று வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் திருமணப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொதுச் செயலாளரும்
பாசத்திற்குரிய அன்பனன் பச்சேரி சி ஆர் சுந்தரராஜன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
இந்த அற்புதமான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொதுச் செயலாளர் பச்சேரி அண்ணன் சி ஆர் சுந்தரராஜன் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து பரிசு தொகையினை வாரி வழங்கிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொதுச் செயலாளர் பச்சேரி சி ஆர் சுந்தரராஜன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சூரான மணிக்காலை சார்பாக சிவகங்கை மாவட்ட விளாங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி சேவை நினைவாக பாண்டியம்மாள் அவரது வெள்ளி ராஜா காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
என் எஃப் சி சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அலைவுதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பரிசு பொருட்களையும் பரிசு தொகை வாரி வழங்கிய மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் அருமை அண்ணன் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய பொதுச் செயலாளர் பச்சேரி சி ஆர் சுந்தரராஜன் அவர்களுக்கு கொடை வள்ளலாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் சி ஆர் சுந்தரராஜன் அவர்களுக்கு எங்களது விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாட்டாகுடி சின்ன கவுண்டர் சார்பாக நூத்தி அஞ்சு ரூபாய் சிறப்பு பரிசு.
பச்சேரி பார்த்திபன் அவர்களை விழா மேடைக்கு வருகை தருமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் பேர் ராமலிங்கம் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒற்றை காளையா, இன்றைய வீரர் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாட்டின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, நாளைய வரலாறு. புண்ணிய பூமியான தமறாக்கி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ கலியுக வரத ஐயனார் மற்றும் ஏழைகாத்தம்மன் கோவிலுடைய புரவி எடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சூரான மணிக்காலை சார்பாக சிவகங்கை மாவட்டம் விளாங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி சேர்வை நினைவாக பாண்டியம்மாள் அவரது வெள்ளி ராஜா காலை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
என் எஃப் சி சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி ஸ்ரீ மருத ஐயனார் துணையோடு மருதன் மீனாள் அவரது ராஜா காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டணத்தான்பட்டி காட்டான் சுப்பிரமணி தேவர் நினைவாக வல்லவன் துணையோடு வி எம் கே நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாலூர் நாடு தமறாக்கி V R G Gunasekaran V R G Rajasekaran brother சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்ட வீறு குறைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான தமறாக்கி மண்ணிலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பலவிழி ஓட்டமா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமாயில்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு சிவகங்கை சீமையா.
மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா.
வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு
சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படைக்குழு வீரர்களா,
நாளைய வரலாறு. விளாங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி சேர்வை நினைவாக பாண்டியம்மாள் அவரது வெள்ளி ராஜா காளையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாலூர் நாடு தாய் கிராமம் தமறாக்கி we R G Gunasekaran வழக்கறிஞர் குணசேகரன் அவர்களது சார்பாகவும் we R G Rajasekaran brother சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடி கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்புறம் மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
அப்ப மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் என் மதுரை மாவட்டம் என் எஃப் சி மாவீரன் சீமான் நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படைக்குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
நான்.
அப்ப அப்படியே பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க நாவினிப்பட்டி.